அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா திருவிகா பற்றி பார்க்கலாம். திருவிகா வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து செவன்த்தில் இருக்கார். ஓகேங்களா, இயல் ஒன்றில் வந்து இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ புக்கில் வந்து எயித்தில் இயல் ஃபோரில் வந்து இருப்பார். ஸோ இதில் வந்து எயித்தில் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. திருவிகா பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்கிற மொத்த டீட்டெயில்ஸ் அவ்வளோதான். இது மொத்தமாக நம்ம வீரோ ஒரே வீடியோவை பார்த்துடலாம். ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் திருவிகா ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எடுக்கிறோம் இல்லைங்களா, திருவிகா பற்றி எடுக்கிறோம் அப்படின்னா திருவிகா ரிலேட்டடாக வந்து ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்க கேட்ட கொஷின்ஸ் வந்து கம்யூனிட்டியில் வந்து குஷாக போடுவேன். ஓகேங்களா, போய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே வந்து டெலகிராம் சேனலுடைய லிங்க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா. ஸோ வாழ்த்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பண்ணினை இயற்கை வைத்த பண்பானை போற்றி போற்றி, பெண்மையில் தாய்மை வைத்த பெரியோனை போற்றி போற்றி, வன்மையில் உயிரில் வைத்த வள்ளலை போற்றி போற்றி, உண்மையில் இருக்கை வைத்த உறவேனை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு திருவி கல்யாண சுந்தரனார் வந்து பாடிருப்பார். ஸோ இந்த பாடலுடைய பொருள் என்னென்னு புரிஞ்சிக்கலாம். ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா பொருளிலிருந்தும் கொஷின் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஈவன் லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நான்மணி கடிகையில் வந்து எதை எதனால் அதாவது பிள்ளைகளை நல்ல பண்புனால தான் கல்வி கிடைக்குது, நல்ல எண்ணங்கள் அப்படின்றத கொஷினாக கேட்டிருந்தாங்க. எதனால் குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா. இ இசையை இயற்கையோடு இணைத்த பண்பாளனே, பெண் பெண்களுக்குள் தாய்மை வைத்த பெருமை சேர்த்த பெருமைக்குரியவனே, கொடைத்தன்மையை உயிரினங்களுக்கு தந்த வள்ளல் தன்மை உடையவனே, உள்ளத்தில் உண்மையை வைத்த உரை உரை உறவு உடையவனே, உன்னை வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பற்றி பாடிருப்பார். சொற்பொருள் பண் அப்படின்னா இசை, வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை, போற்றி அப்படின்னா வாழ்த்துகிறேன், போற்றி அப்படின்றது எதை குறிப்பிட்டது? வாழ்த்துகிறேன். ஆசிரியர் குறிப்பு வந்து பாருங்கள், திருவி கல்யாண சுந்தரனார். ஸோ இந்த திருவிக்கா அப்படின்றதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்லாம் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரம். ஓகேங்களா. திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரம் அப்படின்றதான் திருவிக்காவுடைய முழுமையான பொருள். விருதாச்சலனார் பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலனார், அவங்க அம்மா அம்மாவுடைய பேர் வந்து சின்னம்மையார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துல்லம் அப்படின்ற பகுதியில் வந்து பிறந்திருக்காரு. இந்த ஊர் தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? தண்டலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மண்டலமும் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா. திருவிக்கா பிறந்த ஊர் மண்டலம் ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு ரெண்டாவது ஆப்ஷனு இல்லை நாலாவது ஆப்ஷன் வந்து தண்டலம்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா. தண்டலம் அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னைக்கு மேற்கே, சென்னைக்கு அடுத்து உள்ள போரூர் இருக்கும் தெரியுங்களா, பூந்தமல்லி போரூர். அதில் வந்து போரூருக்கு மேற்கே வந்து தண்டலம் அப்படின்ற பகுதி இருக்குது. அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் வந்து என்ன மாவட்டம் தான்? காஞ்சிபுரம் மாவட்டம் தான். ஓகேங்களா. இவர் தொழிலாளர் நலனுக்கு நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டவர். தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டவர் யார்? திருவிக்கா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திருவிக்கா. ஸோ திருவிக்காவை பற்றி ஸ்கூல் புக்கில் வந்து ஜிகேவில் எங்கனாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் கவர் பண்ணிடலாம். ஸோ திருவிகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்லேயும் கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஜிகேவிலையும் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தமிழ் தென்றல் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? திருவிகா. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ராயப்பேட்டை வெல்லஸ்லி பள்ளி, ராயப்பேட்டையில் சாரி வெஸ்லி பள்ளியில் வந்து தமிழ் ஆசிரியராக இருந்தார். திருவிகா என்னவா இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டால் தமிழ் ஆசிரியர் எங்கே? ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளி, நவசக்தி முதலான இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார். ஸோ கீழ்கண்டவற்றில் எந்த இதழ் திருவிகாவுடன் தொடர்புடைய இதழ் அப்படின்னு சொல்லி கேட்டு லாஸ்ட் டைம் குரூப் டூவில் வந்து கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் வந்து கே இருபத்தி மூணு குரூப் டூவில் வந்து கேட்டிருந்தாங்க. எந்த இதழில் வந்து, அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த இதழ் திருவிகாவுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நவசக்தி அப்படின்றது. இவருடைய படைப்புகள் பாருங்கள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் தென்றல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய படைப்பு தான். ஆனால் மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்ததுனால என்ன சொல்கிறாங்க, தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா உரிமை வேட்கை, உரிமை வேட்கை, முருகன் அல்லது அழகு, பொதுவுடைமை வேட்டல். இப்போ மேலே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பாடலுடைய இது வந்து என்னென்னா பொதுமை வேட்டல் அப்படின்றது தான் அந்த பாடலுடைய இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்த்து பகுதியில் இடம்பெற்றுள்ள இப்பாடல் திரு வி க இயற்றிய பொதுமை வேட்டல் எனும் நூலில் போற்றி எனும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. என்ன தலைப்பில் இடம்பெற்றுள்ளது? பொதுமை வேட்டலில் போற்றி அப்படின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. நாடு, மதம், இனம், மொழி, நிறம் அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதுவது பொதுமை வேட்டல் அப்படின்றதுடைய கருத்து. ஓகேங்களா? நாடு, மதம், இனம், மொழி, நிறம் அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதும் திருவிகா அவர்களின் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நமக்கு ஞாபகம் இருக்கணும் என்னது? பொதுமை வெட்டல் சாரி வேட்டல் அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ நிச்சயம் முதலாக போற்றி ஈராக உள்ள நாற்பத்தி நான்கு தலைப்புகளில். ஸோ இந்த நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ நிச்சயம் முதலாக போற்றி ஈராக உள்ள நாற்பத்தி நான்கு தலைப்புகளில் நானூற்றி முப்பது பாடல்கள் பாக்களால் ஆனது தான் என்னது? பொதுமை வெட்ட வேட்டல் அப்படின்ற நூல். அதுக்கப்புறம் இந்நூலை கற்போருக்கு நாடு, மதம், இனம், மொழி என வேற்றுமைகள் விளங்கும். நாடு, மதம், இனம், மொழி ஆகிய வந்து வேற்றுமைகள் விளங்கும். சமுதாய ஒற்றுமை வந்து வளருமாமா. மனிதநேயம் வளரும். உலகம் தழுவிய ஒருமைப்பாட்டு உணர்வு, உலகம் தழுவிய ஒருமைப்பாட்டு உணர்வு உருவாகும். எந்த நூலை கற்பதன் மூலம் உலகம் தழுவிய ஒருமை ஒருமை யாருடைய நூலை கற்பதன் மூலம் உலகம் தழுவிய ஒருமைப்பாட்டு உணர்வு உண்டாகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா திருவிகா. ஸோ இந்த நாடு, மதம், இனம், மொழி, நிறம் அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதுவதே பொதுமை வேட்டல் எனும் நூலை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்டாலும் யார்? திருவிகா தான். ஓகேங்களா? அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. திருவிகா பிறந்த ஊர் என்னது?
மேலே பார்த்தோம் இல்லைங்களா, துல்லம் தண்டலம் என்று தற்போது அழைப்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில். எங்கே இருக்குது? போரூருக்கும் மேற்கே இருக்குது. திருவிகா இயற்றிய பொதுமை வேட்டல் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை, அதாவது நாற்பத்தி நான்கு தலைப்புகளில் நானூற்றி முப்பது பாடல்களை கொண்டிருக்கு. ஓகே, வன்மையை உயிரில் வைத்து, இந்த அடியில் வன்மை எனும் சொல் தரும் பொருள் என்னது? வன்மை அப்படின்னா கொடைத்தன்மையை குறிப்பிடுது. திருவிகா அவர்களின் பெற்றோர் யாவர்? பெற்றோர் யார்? விருதாச்சலனார், சின்னம்மையார். திருவிகா இயற்றிய நூல்கள் என்னென்னது? முருகன் அல்லது அழகு, பொதுமை வேட்டல், உரிமை கா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் தென்றல், அப்புறம் வேறு என்ன நூல் இருக்குது? உரிமை வேட்கை, உரிமை வேட்கை, பெண்ணின் பெருமை ஆகிய நூல்களை வந்து அவர் எழுதியிருக்காரு. இறைவன் உயிரில் வைத்தது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதான் இங்கே மேலேயே கொடுத்துருக்கானே, அதாவது கொடைத்தன்மையை வந்து உயிரில் வைத்திருக்காங்க. திருவிகா பற்றி குறிப்பு வரைக. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நாமளாக ஒன்வேடு மட்டும் படிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த கீழே இருக்கிற டூ மார்க் கொஷின்ஸையும் ஒரு டைம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த கொஷினுக்கான ஆன்சர்ஸ் வந்து நமக்கு புரியும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எயித்தில் இயல் நான்கில் இருக்கிற திருவிகா பற்றிய உரைநடை பகுதியை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கொஷின்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன் நண்பர்களே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழில் வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாரின் பாடல்கள், பாரதியின் பாடல்கள் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ஐஃபன் போட்டு இத்தொடரில் உவமையாக விளக்கப்பட்டுள்ள பொருள் யாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. பாரதியாரின் பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு ஒரு ஐஃபோன் கொடுத்து உவமையால் விளக்கப்பட்ட பொருள் யாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கீழே வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து ப என்னது பூதம் கிளம்பினார் போல, பசுமரத்தாணியில் ப பச்சை மரத்தில் அடி அடித்த ஆணி போல அப்படின்னு சொல்லிட்டு, மூணாவது ஆப்ஷனாக வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல, நாலாவது ஆப்ஷன் வந்து குட்டிச்சுவர் போல அப்படின்னு சொல்லிட்டு நான்கு இதை கொடுத்துட்டாங்க. கீழ்கண்டவற்றில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் எது சரியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட்ஸ் வந்து யோசிங்க. ஸோ இதில் ஆன்சர் என்ன அப்படின்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஏன்னா பாரதியாருடைய பாடல்கள் அனைவருக்கும் எளிதாக விளங்கும் தெளியவும் தெரியவும் செய்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட கோரிலேட் பண்ணி கேட்குற அளவுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து மா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? தமிழில் வந்து அந்தளவுக்கு டஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இலக்கணத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் முப்பத்தி ஒன்பது கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இலக்கணம் அதாவது பகுதி ஆ இலக்கணம் மட்டும் முப்பத்தி ஒன்பது கொஷினு, பகுதி ஆ வந்து இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கொஷினு, பகுதி இ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இ பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு கொஷின் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் இலக்கணத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இலக்கணத்தை கொண்டு போய் பாரதியாரோட பாடலோட ஒப்புமைப்படுத்தி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ அந்த அந்த கொஷின் எந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாருங்கள். ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான முதல் ஆறாம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. அந்த கொஷின் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து வரும், எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து எதை எதோட கோரிலேட் பண்ணி படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே நண்பர்களே, thank you.